அகங்காரம் என்பது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில எப்ப பிறக்குது, இல்லை எப்ப ஆரம்பிக்குது? இதை முழுமையா அழிக்க முடியுமா? இல்ல அகங்காரம் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு தேவையானதா?
அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? ஆ பண்ணீங்களா? முடியல முடியல அப்படின்னு நல்லா வளர்த்துடலாம். ஆமாம், இது பாதி வளர்ந்து உட்காந்துருக்குது, அதனால பிரச்சனை. நல்லா வளர்த்துடலாம், எல்லை இல்லாமல் வளர்த்துடலாம், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அகங்காரம்னு என்னென்னா, இது நான், இது என்னோட இது, நல்லா தான் இது. நான் அதான் சொல்லி கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும் எப்பவுமே. நல்ல அகங்காரமாக இருக்கலாம், அகங்காரத்தில் கெஞ்சித்தானே என்ன? ஆ? இந்த நான் இந்த என்னோட இதுன்னு எதுக்கு நாளுக்கு நாலு புடிகாசு வச்சு இப்படி ஆடிக்கிறீங்க? பிரபஞ்சமே என்னுடைய இது வச்சுக்கலாமே, என்ன பிரச்சனை? நான்ன்றது எல்லாம் இல்லாமல் வச்சுக்கலாமே, இது என்ன இப்படி ஒரு பூச்சி மாதிரி வச்சுட்டு இப்படி ஆடிக்கிறீங்களே எதுக்குன்னு கேட்குறேன். எப்படியும் நீங்கள் ஒரு வக்கர வேலை. ம் அதுக்கு ஒன்றும் அகங்காரத்துக்கு எதனால் பட் மெட்டீரியல் சப்ஸ்டன்ஸ் வே என்ன I'm sorry, பொருள் பொருள் உதவி வேணுமா? ஆ உங்களை அகங்காரத்துக்கு எதனால் பொருள் உதவி வேணுமா? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாதவங்க கூட பெரிய அகங்காரம் வச்சுருக்காங்களா இல்லையா? ஒன்று ஒன்றும் இல்லாதவங்க கூட பலவிதமான அகங்காரம் வச்சுருக்காங்களா இல்லையா? பொருள் உதவி ஒன்றும் தேவையில்லை அதுக்கு. அப்படின்னா எல்லை இல்லாமல் வளர்த்துடலாமே. அணைச்ச பார்த்தீங்க, அணைக்க முடியல. இப்போது எல்லை இல்லாமல் வளர்த்துடலாமே. அகங்காரம் நான் எல்லாமே நான் தான், பிரபஞ்சமே என்னுடையது தான். பிரச்சனை என்ன? அகங்காரமாக இருக்கலாம், அகங்காரம் பிரச்சனை இல்லை, கெஞ்சத்தனம் பிரச்சனை. எல்லாத்துல கெஞ்சத்தனம், எல்லாத்துல கெஞ்சந்தனம் தானே. அகங்காரத்தில் என்ன கெஞ்சத்தனம்? அதனால நல்லா வச்சுக்கலாமே. சிரிக்கணும்னா கெஞ்சத்தனம், அன்பாக இருக்கணும்னா கெஞ்சத்தனம், ஆனந்தமாக இருக்கணும்னா கெஞ்சத்தனம், எல்லாத்துலேயும் கெஞ்சத்தனம் தானே. அதிலே சொல்லிட்டாங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தால் நாளைக்கு துன்பம் வந்துடும். என்னத்துக்குன்னா உங்கள் கோட்டா அவ்வளோதான் இருக்குது, கோட்டா முடிஞ்சிடுச்சுன்னா அப்படி ஒன்றும் கோட்டா இல்லை. மித்தவங்க கோட்டா இல்லை யூஸ் பண்ணிக்கலாமே நாம். எவ்வளவோ பேர் அவர் ஆனந்தத்து கோட்டா யூஸ் பண்ணாமல் அப்படியே சத்திட்டாங்க. அந்த கோட்டா எல்லாம் இருக்குது தானே, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது தானே நாம். எல்லாருடைய அகங்காரம் நாம தான் பண்ணிடலாமே. வேண்டாம், பண்ணிடலாம். யார் பர்மிஷன் ஒன்றும் கேட்க தேவையில்லை, சும்மா எடுத்துக்கிறது தான். பர்மிஷன் வேணுமா உங்களுக்கு? இது என்னுடைய பிரபஞ்சம் சொல்லிக்கிறதுக்கு பர்மிஷன் வேணுமா?